சோர்வு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தின் ஆயுதம். இந்த சோர்வு மனிதனுக்குள்ளே வருகிற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் இழந்து விடுகிறான். ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து சோர்ந்து போய், கலங்கி போய், திகைத்து போய் அப்படியே அமர்ந்து விட்டீர்களோ? சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்திலே சோர்ந்து போனீர்கள், அந்த காரியத்தை தேவனுடைய சமூகத்திற்கு கொண்டு வாருங்கள். அவருடைய பாதத்திலே கொண்டு வந்து எல்லாவற்றையும் இறக்கி வைத்துவிட்டு நீங்கள் சந்தோஷமாக செல்லுங்கள். எலியா என்கிற தேவ மனிதன் சோர்ந்து போய் மிகுந்த மன உளைச்சலிலே படுத்திருந்த பொழுது அங்கே ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது போல, நீங்கள் சோர்ந்து போகிற காரியம் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியாய் மாறப்போக.